நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஆன்மா அணுவும் அதை சூழ உருவாகும் தேகங்களும். இதுதான் இன்னைக்கு தலைப்பு. ஸோ தலைப்பிலேயே ஆன்ம அணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த ஒரு ஆன்ம அணு தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறநொடுல நம்முடைய ஆன்மாவாக இருக்குது. அது மட்டும் தானா பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த அணுக்கள் என்பது இல்லாத இடமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாமுமே இந்த ஆன்ம அணுவின் மயமாக இருக்கின்றது. இப்போது சாதாரணமாக ஒரு பூத அணு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் என்ன இருக்குது? புரோட்டான்ஸ், எலக்ட்ரான்ஸ், நியூட்ரான்ஸ் அப்படின்னு இருக்கா? இந்த புரோட்டான் அப்படிங்கிறது தான் வந்து நடுவில் இருக்குது, கரெக்டாக? அந்த புரோட்டான் துணுக்கு இருக்கு இல்லையா, அதுக்கு காரணமாக ஆதாரமாக இருக்கிறது என்ன அப்படின்னா இந்த ஆன்ம அணுக்கள் தான். இப்போ புரியுதா உங்களுக்கு? இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை லட்சம் கோடி அணுக்கள் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பிரபஞ்சத்தில் ஏன் நம்மளை சுற்றியே எத்தனை கோடி அணுக்கள் இருக்கும்? அப்போ அந்த ஒவ்வொரு அணுவிலையும் இருக்கக்கூடிய புரோட்டான்ஸ்க்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த ஆன்ம அணுக்கள் தான். ஸோ இந்த அணுக்கள் மூலமாக இறைவன் என்ன பண்ணுறாரு? ஐந்தொழில் என்பதை செய்து கொண்டிருக்கின்றார். அப்போ ஒரு பொருளை உருவாக்கணும், இல்லை அந்த பொருளை வந்து சிதைக்கணும், இல்லை பாதுகாக்கணும், மறைக்கணும், அருளல் அப்படிங்கிறத புரியணும்னா இந்த அணுக்களின் மூலமாக தான் எல்லாத்தையுமே அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொரு அணுவிலையும் அவருடைய அந்த ஒரு கமாண்ட் அப்படிங்கிறது இருக்கு. அவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த அணுக்கள் தானாக அந்த ஒரு விஷயத்தை செஞ்சிருது. இப்போ உங்களுக்கு புரியுது இல்லையா, இறைவன் எப்படி தன்னுடைய செயல்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பிரபஞ்சம் முழுக்க வெறும் புரோட்டான் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்? ஒரு பெரிய ஜோதி மயமா இருக்கும் இல்லையா? அகண்ட வெளி முழுக்க ஒரு பெரும் ஜோதி மயமா இருக்கும்ல. இந்த காட்சியை தான் ஞானிகள் எல்லாருமே பார்க்குறாங்க. அதாவது மாணிக்க வாசகராக இருந்தாலும் சரி, திருமூலராக இருந்தாலும் சரி, ராமலிங்க பெருமானாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு காட்சியை தான் அவர்கள் கண்டார்கள். இந்த ஒரு பாடலை கவனிங்க. ஈற்றறியேன் இருந்திருந்திங்கு அதிசயப்பதென்னி என்கின்றாய், நீ என்னை விட்டு ஏகுதோரு நன்றான், காற்றறியா தீபம் போல் இருந்திடும் அத்தருணம், கண்ட பரிசு என் புகழ்வேன் அண்ட பகிரண்டம், கண்ட பரிசு என் புகழ்வேன் அண்ட பகிரண்டம், தோற்றறியா பெருஞ்சோதி மலைபரநாதத்தே தோன்றியதாங்கு அதனடுவே தோன்றியதென்று அதுதான், மாற்றறியா புன்னொலியோ அவ்வொலிக்குளாடும் வள்ளல் அருள். இந்த இடத்துல வள்ளல் அப்படின்னு சொல்லும் பொழுது வள்ளல் பெருமான சொல்லலைங்க, இறைவனை தான் இங்க வள்ளல் அருள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வள்ளல் அருள் ஒளியோ ஈது அதிசயிக்கும் வகையே. இந்த ஒரு பாடல் எதை விளக்குது அப்படின்னா ராமலிங்க பெருமான் கண்ட அந்த ஜோதி காட்சியை விளக்குது. அப்போ ஒவ்வொரு சுத்த ஆன்மாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காட்சியை பெறுவதற்கான உரிமை என்பது இருக்கின்றதாம். இந்த ஒரு அனுபவம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஆன்மாவுக்குமே தேக சூழல் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டு பிரபஞ்ச காரியங்கள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆன்மாவை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த ஜடபூத அணுக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கூட வந்து ஒளி உடம்பு தான் சொல்றாங்க. இப்போ ஒரு ஜீவான்மா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த ஆன்மாவை சூழ ஒரு தேகம் உருவாகுதா? இந்த தேகத்தை கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒளி தேகம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனாலதான் இந்த உடலுக்கு அந்த ஒளியை குறிக்கக்கூடிய பெயரையே வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா தேகம். தேகம் அப்படின்னா என்ன பொருள்? தகிப்பது அல்லது எரிப்பது அப்படின்னு பொருள். அதே மாதிரி உடல் அப்படின்னு சொல்றோமா, உடல் வந்து பார்த்தீங்கன்னா உடற்றுதல். உடற்றுதல் அப்படின்னா சுடுதல்னு அர்த்தம். ஒரு ஆன்மா அப்படிங்கிறது ஜட பூத நிலையில இருக்கும் பொழுது அது பார்த்தீங்கன்னா கோடி காலமாக ஒரு கல்லாகவோ மண்ணாகவோ கிடக்குது. அந்த நிலையில அது வந்து தன்னை ஒடுக்கி மறைத்து கொண்டிருக்கின்றது. அப்போ அது இருக்கக்கூடிய அந்த இருப்பே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியறது கிடையாது. அதுக்கப்புறமா இறைவனுடைய கருணையினால் அந்த நிலையிலிருந்து நீக்கப்பட்டு உயிர் சக்தி அப்படிங்கிறது வெளிப்படும் பொழுது அதுக்கு ஒரு சிறிய தாவர வடிவு அப்படிங்கிறது கொடுக்கப்படுதுங்க. இந்த நிலையில தான் ஒரு ஆன்மாவுக்கு உயிர் உடம்பு அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டு அந்த இடத்துல உயிர் அனுபவம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அணுஜீவர்கள் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. அணுஜீவர்கள்னா உங்களுக்கே தெரியும், இந்த பாக்டீரியா, வைரஸ், அமீபா இதெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த நிலையில கூட ஒரு ஆன்மா கடந்து தான் வருது. ஆனா அது எல்லாத்தையுமே ஏன் கணக்குல எடுத்துக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் ஒரு ஜீவ உடல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவுக்கு எந்த ஒரு உயிர் அனுபவம் ஏற்படுறதுக்கான சாத்தியம் கிடையவே கிடையாது. அதனால தான் உயிர் உடம்பு அப்படின்னு சொல்லும் பொழுது தாவரத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இங்கே தான் உங்களுடைய அனுபவம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. சரிப்பா, அப்போ இந்த பாக்டீரியா வைரஸ்லாம் வேஸ்டா, இதெல்லாம் தேவையில்லை இல்லையா, கடவுள் எதுக்காக படைச்சாரு, இதெல்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த பாக்டீரியா, வைரஸ், அமீபா இது எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு வேலை இருக்குது. என்னன்னா இதுல இருந்து என்ன உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நச்சு சக்தி அப்படிங்கிறது உருவாகுது. இந்த நச்சு சக்தி எதுக்கு பயன்படுதுன்னா, இந்த பிரபஞ்சத்துல ஆக்கல் காத்தல் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு தொழில் நடக்குது இல்லையா? இந்த இரண்டு தொழிலுமே அதிகமாகவும் ஆயிடக்கூடாது, கம்மியாகவும் ஆயிடக்கூடாது. ஸோ ஒரு பேலன்ஸில் இருக்கணும் இல்லையா? இந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணுயிர்கள் தான். இதுக்கு உதாரணமாக ஒன்று சொல்லலாம். நம்முடைய புற வாழ்க்கையில் இந்த விவசாயிகள் என்ன பண்ணாங்க, நரித்தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா மயில் அப்படிங்கிறது ரொம்ப பெருக ஆரம்பிச்சிடுச்சு. என்னப்பா மயில் தானே பெருகுச்சு, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா மயில் அப்படிங்கிறது பயிரெல்லாம் ஈஸியாக அழிச்சிரும். ஸோ நம்ம ஃபுட் செயின்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயத்தை தூக்கணும். அதனால் என்ன ஆச்சு, இன்னொரு விஷயம் அதிகமாக பெருகிடுச்சு. இதே பிரச்சனை தான். நம்ம பாட்டுக்கு இதெல்லாம் தேவையில்லாதது, இதெல்லாம் அழிச்சிடலாம் அப்படின்னு நினச்சோன்னா பேலன்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். சரிங்க, இப்போ நம்ம பேக் டு டாபிக் போயிடலாம். ஸோ ஒரு ஆன்மாவுக்கு ஆரம்ப கட்டத்தில் ஓர் அறிவு தாவரமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பிறப்பு தான் கொடுக்கப்படுது. இந்த இடத்துல அந்த அகவிளக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஏற்படுதுப்பா. ஏன்னா அதுக்கு ஓர் அறிவு தானே இருக்கு. அங்கே ஏற்படக்கூடிய அந்த அகவிளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவில தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருகின்றது. அப்போ அந்த ஓர் அறிவு அப்படிங்கிறது வளர்ச்சி நிறைவு பெற்ற உடனே அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஆனால் இந்த ஒரு ஓரறிவுல இது நிறைவேறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல காலம் அப்படிங்கிறது ஆயிடுது. அப்போ யோசிச்சு பாருங்க, ஓர் அறிவுலேருந்து ஆறு அறிவாக இருக்கக்கூடிய அந்த மனித பிறப்புக்கு வரத்துக்கு எத்தனை கோடி ஆண்டுகள் ஆகியிருக்கும். இதனால தான் சொன்னாங்க போல தெரியுது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஆன்மாவுக்கு ஒவ்வொரு தேக சூழல் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுதும் அதோடைய உயிரில் வந்து பார்த்தீங்கன்னா அணு அணுவாக அறிவு விளக்கம் அப்படிங்கிறது பெருகி கொண்டே வருகின்றது. அப்படி பெருகி கொண்டே வரக்கூடிய அந்த அறிவு விளக்கம் தான் இந்த மனித தேகத்தில் மன அறிவாக திகழ்கின்றது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. ஸோ இந்த இடத்துல எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அது எப்படிப்பா மண் அப்படிங்கிறதே தோன்றலையா, ஆனால் நீங்கள் வந்து மூத்த குடி வந்துடுச்சுன்னு எப்படி சொல்றீங்கன்னு. ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இங்கே மனிதர்களே அவங்க சொல்லலை. இந்த பிறப்புக்கு முதல் முதலாக ஒரு பேட்ச் ஆஃப் அணுக்கள் வந்தது பார்த்தீங்களா, ஆன்மா அணுக்கள். அந்த அணுக்கள் தானே ஒவ்வொரு பிறவியாக எடுத்து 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 கடைசியாக வந்து மனித தேகம் அப்படிங்கிறத எடுத்தது. அந்த ஆன்மா அணுக்களை சொல்கிறாங்க. ஏன்னா வாளோடு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல வாள் அப்படிங்கிறது நம்ம கையில் வச்சிருக்க வாளை குறிக்கல, ஒளியை குறிக்கின்றது. அந்த ஒளி என்பது அந்த அணுவில் இருக்கின்றது. ஸோ முதல் முதல்ல பூமிக்கு வந்த அந்த அணு கூட்டங்கள் அவர்களை தான் இவங்க வந்து என்ன சொல்றாங்க, மூத்த பழங்குடி மக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த பழந்தமிழர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க இப்போ நம்ம இருக்கிற மாதிரி கிடையாதுங்க. அவங்களுடைய உருவம் அப்படிங்கிறது நம்மளை விட இரண்டு மூன்று மடங்கு அதிகமாக இருந்தது. அவங்களுடைய கை கால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருந்துச்சாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த கல்கி படம் வந்தது பார்த்தீங்களா, அதில் நம்ம அமிதாப் பச்சனோட நெத்தியில ஒரு சிரோன்மணி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு புடைப்பான ஒரு பகுதி நம்முடைய நெற்றியில் இருந்ததாம். அதை தான் வந்து நெற்றி கண் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆதி தமிழர்கள் இயல்பாகவே நெற்றி கண் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த கண்ணை பயன்படுத்தி பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. வெளியில எல்லா இடத்துலையுமே நிறைந்து இருக்கக்கூடிய அந்த ஜோதியை அவர்கள் கண்டார்கள். அதே ஜோதியை தனக்குள்ளேயும் பார்த்தாங்க. பார்த்தவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த ஜோதியில் சென்று கரைந்து விட நினைத்தார்கள். அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அதில் போய் ஐக்கியமாயிடணும் அப்படின்னு தான் நினைச்சாங்களே தவிர மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிறத வாழணும்னு அவங்க நினைக்கவே கிடையாது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, மக்கள் வந்து இங்கே இருந்து கிளம்பி போய் வேறு வேறு இடத்துல வந்து குடியேற ஆரம்பிச்சாங்க. அப்படி குடியேறினதுக்கு அப்புறமா அங்கே இருக்கக்கூடிய அந்த சூழல், தட்பவெப்ப சூழல், உணவு முறைகள் அதற்கு ஏற்றாற் போல அவங்களுடைய உருவங்கள் அப்படிங்கிறது மாற ஆரம்பிச்சது. ஸோ காலப்போக்கில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் என்பது சுருங்க ஆரம்பிச்சது. இந்த நெற்றிக்கண்ணை பயன்படுத்தாமல் அது வந்து மொத்தமாக வந்து மறைஞ்சே போயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகஞானம் அப்படிங்கிறது சுருங்கி போய் புறத்தே அது வந்து ஓட ஆரம்பிச்சது. அதாவது புலன் வழியாக எல்லாமே ஓட ஆரம்பிச்சு, புலன் வாழ்க்கை தான் பெருசு, புலனின்பம் தான் பெருசு, நான் வந்து இந்த தேக வடிவினன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மாறி போச்சு. கடவுள் மனிதனுக்கு அறிவு என்பதை ஏன் கொடுத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு ஒரே வேலை தான். அதாவது இறைவனுடைய அந்த அருட்பெருமையை உணர்ந்து அருள்மயமாவதற்காக தான் அறிவு என்பதை அவர் கொடுத்தார். இது மனிதனுக்கு இன்னைக்கு வரைக்கும் விளங்கின பாடு கிடையாது. கடவுளுடைய அருளும் அன்பும் கூடியதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேரறிவு. இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அன்பு அப்படிங்கிறது உண்டாகி நிறைவான அறிவால் அருளாய் அது பழுக்க வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவால எவ்வளவோ விஷயங்களை நம்மளால வந்து பார்த்தீங்கன்னா அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில விஷயங்களை நம்மளால வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா நிதானமா உட்காந்து அதை யோசிச்சு சிந்திச்சு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய உண்மைகள் அப்படிங்கிறது தானாகவே நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். ஒரு ஆண்மானு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தாயை வந்து சேருதுன்னா தந்தையின் மூலமா தான் வந்து சேருது. தந்தையின் சுக்கிலம் மூலமாக தாயை வந்து அடைகின்றது. அப்போ என்ன ஆகுது, அந்த கண் இமைக்கும் பொழுது இருக்கு பார்த்தீங்களா, ஒரு செகண்ட், அதுல ஏழு பாகத்தில் அந்த ஆன்மாவை சூழ ஒரு பிரணவ சுழற்சி அப்படிங்கிறது ஏற்படுது. அப்படி சுழற்சி ஏற்பட்டு ஒரு நுண் உயிர் உடம்பாக அது வளர தொடங்குது. அப்படி வளரணும்னா அதுக்கு தேவையான விஷயங்கள் பூத பௌதிக பொருட்கள் எல்லாத்தையுமே தாய்கிட்ட இருந்து அது எடுத்துக்குது. ஒரு கருப்பிண்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மாசத்துல தான் இந்த உயிர்ப்பு கருவிகள் அப்படிங்கிறது வேலை செய்ய தொடங்கும். அதனால ஏழு மாசத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை அப்படிங்கிறது பிறந்துச்சுன்னா அது வந்து குறை பிரசவம் தான். ஏழு மாசத்துக்கு அப்புறம் பிறக்கக்கூடிய குழந்தையால மட்டும்தான் உயிரோடு வளர முடியும். இதென்ன ஏழு மாச கணக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும்னா கிருஷ்ண அவதாரம் பலராம அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு தசாவதாரத்துல இருக்கும். அதை போய் ஒரு வாட்டி பாருங்க, அதில் இதை பத்தி நம்ம பேசியிருப்போம். ஸோ இப்போ குழந்தை அப்படிங்கிறது பிறந்துடுச்சு, அது பிறந்து வளர ஆரம்பிக்குது. வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா இந்த தேக வளர்ச்சி அப்படிங்கிறது நடக்கும்பொழுது உயிர் சக்தியில உணர்வு அப்படிங்கிறது கூடி அறிவாக மலர்கின்றது. இந்த அறிவு இருக்கு இல்லையா, அது கூட அன்பு அப்படிங்கிறது சேரும்பொழுது தான் அது பக்குவ நிலையாக மாறுகின்றது. ஸோ ஒரு மனிதன் என்பவன் பக்குவம் அடையணும் அப்படின்னா அறிவோடு அன்பும் சேர வேண்டும். இந்த மனம் என்பது பழுப்பதற்கு ஒரு ஆன்மாவுக்கு பல மனித பிறவிகள் தேவைப்படுதான். ஒவ்வொரு பிறவியிலுமே அறத்தாலும் பாவத்தாலும், அதாவது நல்ல வினைகள் தீய வினைகள் இதெல்லாமே செஞ்சு செஞ்சு இன்ப துன்ப சூழல்கள் அப்படிங்கிறது வந்து வந்து நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்கு. ஒரு சராசரி மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இந்த துன்பம் அப்படிங்கிறது நம்மளை ரொம்ப வாட்டி வதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதன் மேல ஒரு வெறுப்பு ஏற்படும். அதுக்கப்புறமா இன்பம் அப்படிங்கிறது வேணும்னு சொல்லிட்டு பல முயற்சிகளை நம்ம எடுப்போம். எடுத்து அந்த இன்பத்தை அடைஞ்சிருவோம். ஆனாலும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும் இந்த இன்பமுமே வந்து நிலையான இன்பம் கிடையாது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா துன்பமாக தான் மாறுது. ஸோ இப்படி இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது நம்முடைய மனநிலை அப்படிங்கிறது மாறுது. ஸோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடுது. அதாவது இன்பத்து மேலே ஒரு விருப்பும் துன்பத்து மேலே ஒரு வெறுப்பும் இருந்துச்சு இல்லையா, இப்போ இரண்டுமே இல்லாமல் போயிடுது. விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாமல் இறைவா எல்லாமே உன் செயல், நடக்கிறது எல்லாமே நீ தான் நடத்திக்கிட்டு இருக்க, நான் வந்து ஒரு கருவி தான் அப்படின்ற ஒரு மனநிலை வருது. இதுதான் வந்து மனிதன் என்பவன் பக்குவப்படுவதற்கான அடையாளம். இப்போ ஒரு ஆன்மா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து மனிதனாக பிறவி எடுத்திருக்கு. அந்த மனிதன் இந்த பிறவியில என்ன பண்றான் அப்படின்னா நல்ல முயற்சியினால் யோக சாதனைகள் எல்லாமே செய்யறான். ஞான நிலையெல்லாம் அடையல, ஆனா வந்து பார்த்தீங்கன்னா நல்ல யோக சாதனைகள் செய்து ஒரு நல்ல நிலையில இருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த அனுபவங்கள் எல்லாமே அவனுடைய அடுத்த பிறவியில் தொடரும். ஆனா எப்ப தொடரும் அப்படின்னா அடுத்த பிறவியில அந்த பக்குவ காலத்துல தான் தொடரும்.
ஸோ அவன் பிறந்த உடனே வந்துருமா அப்படின்னா வரவே வராது. அவன் பிறந்து அந்த ஒரு பக்குவ நிலைக்கு வரும்பொழுது விட்ட இடத்திலிருந்து மீண்டும் அவன் தொடங்குவான். ஸோ நீங்க இந்த பிறவியில ஒரு சிறு முயற்சி செஞ்சா கூட அந்த முயற்சியின் பலன் அப்படிங்கிறது அடுத்த பிறவிக்கு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதனால முயற்சி அப்படிங்கிறத கைவிட்டுறாதீங்க. பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. இதனுடைய பெரும் பயன் உங்களுக்கு அடுத்த பிறவியில கூட கிடைக்கும். அதனால மனசை தளர விட்டுறாதீங்க. அதே போல ஒரு மனிதன் ஏதோ ஒரு பாவம் அப்படிங்கிறத செஞ்சுட்டான், அதனால அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழான ஒரு பிறவி அப்படிங்கிறது கொடுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம்ல என்ன ஆகும்னா இந்த அறிவு என்பது உள் புதைந்து கிடந்து மறுபடியும் அவனுக்கு வந்து எப்போ மனித தேகம் அப்படிங்கிறது கிடைக்குதோ, அந்த மனித தேகம் கிடைச்சதுக்கு அப்புறமா அவன் எப்போ அந்த பக்குவ நிலைக்கு வரானோ அப்பதான் இது மீண்டும் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒரு சில நேரத்துல மனிதர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவர்களுடைய இந்த தவ முயற்சியில கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க, எனக்கு வந்து இந்த பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. இதுக்கு மேல எனக்கு பிறவியே வேண்டாம், உங்களோட என்னை ஐக்கியப்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இறைவன் நமக்கு எதுக்காக பிறவி சூழல் அப்படிங்கிறத கொடுக்குறாரு? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அறிவு விளக்கம் அப்படிங்கிறது ஏற்பட்டு அதனால் அருள் அனுபவம் ஏற்பட்டு தன்னுடைய நிலைக்கு தன்னை ஏற்றுவதற்காக அதை நமக்கு செய்யறாரு. கரெக்டுங்களா? நம்ம அதை புரிஞ்சுக்காம கடவுள்கிட்ட போயிட்டு முறையிடுறோம், எனக்கு வந்து வேண்டாங்க, இதுக்கு மேல எனக்கு பிறவியே வேண்டாம், உங்களோட என்னை ஐக்கியப்படுத்திக்கோங்க அப்படின்னு வேண்டுறோம் இல்லையா? அந்த வேண்டுதல் என்பது நிறைவேற்றப்படுகின்றதாம். சரிங்களா? இந்த மாதிரி இறைவன் பல ஆன்ம அணுக்களை தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொண்டுள்ளாராம். இப்போ இவங்களோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அணு நிலையில் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் அவங்க இருக்காங்க. அதாவது உடல் என்பது இருந்தால் மட்டும்தான் அதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு பல சூழல்கள் இருக்கும். அது இல்லாதப்போ அந்த அணு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செயலற்ற நிலையில தான் விளங்கிட்டு இருக்கும். அப்போ அனுபவம் அப்படிங்கிறது கிடையாது, அருள் அனுபவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அதே இடத்துல நம்ம இருந்துகிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ கடவுள் வந்து நம்மளை இதுக்காக படைக்கல, நம்ம வந்து அடுத்தடுத்த பிறவி என்பதை எடுத்து அதனால் அடைய வேண்டிய அந்த ஆன்ம லாபத்தை அடைய வேண்டும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளின் திருவுள்ளமாகவும் இருக்கின்றது. அப்பர் அடிகள் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் இறைவன்கிட்ட எப்படி வென்றாரு? புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்றன் இணையார் திருவடி மறவாதிருக்க வரம் தரல் வேண்டும். என்ன நீ புழுவா கூட பிறக்க வச்சுக்கோ, பிரச்சனை இல்லை, ஆனா புழுவாக பிறந்தால் கூட உன்னை மறவாமல் நான் இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டாரு. ஸோ இறைவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், மறக்காமல் இருக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு மனித தேகம் ஒன்றுதான் வந்து முடிவு. இப்படி ஒரு வேண்டுதலை இறைவன்கிட்ட வைக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்னா, கீழ்நிலைக்கு நம்மளை செல்ல விடாமல் மனித தேகத்திலேயே வாழ செய்வார். ஸோ புழுவாய் பிறக்கினும் மறவாதிருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டும் பொழுது மறவாமல் செய்யக்கூடிய அந்த ஒரு வேலை வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய வேலையா மாறி போயிடுது. அதனால எந்த விதத்திலையுமே அந்த ஆன்மாவை கீழான பிறவி தேகத்தில் அவர் செலுத்த மாட்டார். இந்த மறவாமை வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ண அலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆன்மால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த எண்ண அலை அதிசூக்குமமாக உட்பதிந்து விடுகின்றது. அந்த ஆன்மாவில அது உள்ளே பதிந்து விடுது. அதுக்கப்புறம் அடுத்த பிறவில தக்க காலம் அப்படிங்கிறது வரும்பொழுது அது வெளிப்படுகின்றது. ஸோ ஒவ்வொரு பிறவிலையும் என்ன ஆகும், இந்த மறவாமை அப்படிங்கிறது ஒடுங்குது, அதுக்கப்புறமா தக்க சமயம் வரும்பொழுது வெளிப்படுது. இப்படியே மாறி மாறி நடந்துகிட்டே இருக்கு. அப்ப தக்க சமயம் அப்படிங்கிறது வரும்பொழுது அவர்களை இறைவன் மேல்நிலைக்கு ஏற்றி வைக்கின்றார். இந்த ஒரு திருக்குறளை பாருங்க, புக்கில் அமைத்தின்று கொல்லோ உடம்பினுள் துச்சில் இருந்த உயிர்க்கு. இதுல திருவள்ளுவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மா இருக்குப்பா, அந்த ஆன்மா தேகத்துக்குள்ள இருக்கு. அந்த தேகம் அப்படிங்கிறது அழிஞ்சதுக்கு அப்புறமா அது என்ன பண்ணுது, வேறொரு தேகத்தை சென்று அடைகின்றது. இந்த மாதிரி மேலும் மேலும் இது போன்ற அழி உடம்பை நாடி நாடி சென்று பிழைத்து வருகின்ற அந்த ஆன்மாவுக்கு இன்னும் ஒரு நிலையான இல்லம் சொந்தமாக கிடைக்கவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் இந்த இடத்துல வருத்தப்படுறார். பொதுவா இந்த யோகம் பயிற்சி செய்றவங்க என்ன சொல்லுவாங்க, நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த உயிர் இல்லை, நான் ஒரு ஆன்மா, சிற்றணு வடிவினன் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையை சொல்லணும்னா அந்த சிற்றணுவாக இருக்கக்கூடியதே இறைவனுடைய வடிவம் தான். அப்ப அதுவுமே உன்னுடைய வடிவம் கிடையாது. அந்த சிற்றணுலேருந்து வந்த அந்த அருள் ஒளி அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அதை சூழ ஒரு தேகத்தை உருவாக்குச்சு. அந்த தேகமும் வந்து இறைவனுடையதான், இது உன்னுடையது கிடையாது. அப்ப இரண்டுமே உன்னுடையது கிடையாது. இந்த தேகத்தையும் அங்க உள்ள இருக்கக்கூடிய ஆன்மாவையும் நீ உனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னா இறைவனுடைய அருள் அப்படிங்கிறத நம்ம பெறணும். அந்த அருளின் மூலமாக இந்த தேகங்கள் உனக்கு சொந்தமாக்கப்படும். ஒரு ஆன்மாவுக்கு இந்த சுத்த தேகம் அப்படிங்கிறது வழங்கப்படும் பொழுது அந்த நிலையை என்ன சொல்றாங்கன்னா ஏக பர ஆனந்த நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னையே எல்லாமாகவும் பார்க்கின்றார். அதாவது நான் ஒரு ஆன்மானு, அதே அணுதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இருக்கு. அப்ப எல்லாவற்றிலையுமே தன்னையே பார்த்தல். இப்போ ராமலிங்க அடிகளாரை எடுத்துக்கிட்டீங்க வச்சுக்கோங்களேன், ராமலிங்க அடிகளார் அப்படின்னு விளங்கிய ஒரு ஆன்மா தான் இந்த சுத்த தேகம் அனுபவம் அப்படிங்கிறத பெற்று திருவருட்பிரகாச வள்ளலாக விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்போ நம்முடைய அந்த பரமான்ம பதி இறைவன் இருக்கார் இல்லையா, அந்த இறைவனே ராமலிங்க ஆன்மாவாய் தோன்றி திருவருட்பிரகாச வள்ளலாக தன்னையே எங்கும் வழங்கி கொண்டிருக்கின்றது. இது வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்க பெருமானுக்கு மட்டுமே உரியது கிடையாதுங்க. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருமே பாத்தீங்கன்னா இறைவனே மனிதனாக பிறப்பு எடுத்திருக்கின்றார் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனா இது நமக்கு என்னைக்கு புரியும் அப்படின்னா ஞான நிலைக்கு போகும்போது தான் புரியும். ஸோ அந்த ஞான நிலை எப்போ வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது வர வரைக்கும் நம்ம தொடர்ந்து நல்ல முயற்சியில இருப்போம். ஸோ இதோட இன்னைக்கு பதிவை நான் முடிச்சுக்கிறேங்க. நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.